கன்னி லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக செவ்வாய் வருவார். எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. பாவகிரகம் எட்டாம் அதிபதியாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாவகிரகம்னு சொன்னால் சனி நம்ம பாவகிரகம் தான். ஆனால் எட்டாம் இடத்துல சனி அமர்வால் காரக பாவனாஸ்தி கிடையாது. ஆனால் கன்னி லக்னத்துக்கு அட்டமாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எட்டாம் வீட்டிலே இருக்கக்கூடாது. அப்படியே இருக்கின்றார். என்ன விதிவிலக்கு? குருவின் பார்வை, சுபத்துவம் அங்கே விதிவிலக்காக வரும். சுக்கிரனுடைய இணைவு, இது போன்ற விஷயங்கள் அங்கே விதிவிலக்காக வரும். அப்ப இந்த செவ்வாய் ஒரு குருவினுடைய வீட்டில் இருப்பது, சுபத்துவம் அடைந்திருப்பது என்பது நல்ல அமைப்பு. எந்த நிலையிலும் எட்டாம் அதிபதி சனியின் பார்வையில் இருப்பது, சனியினுடைய இணைவில் இருப்பது, ராகுவோடு மிக நெருக்கமாக இணைவது, நீச்சம் அடைதல் என்பது இது இல்லை. எட்டாம் அதிபதி நீச்சம் அடையலை, ஏன்னா 10ஆம் 11ஆம் இடத்துல திக்பலத்துக்கு அருகாமல் இருப்பார், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வீடு கொடுத்தவன் வலிமையாக இருந்தால் நல்லது. அதாவதுங்க, கன்னி லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடத்தில் அமர்கின்றார். வீடு கொடுத்த சந்திரன் ஒருவேளை ரிஷப ராசியா இருக்காருன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல எட்டாம் அதிபதி வலுவிழக்கலன்னு அர்த்தம். எட்டாம் அதிபதி செவ்வாய் வலுவிழக்கவில்லை. காரணம், 11ஆம் இடத்துல அமர்ந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம், வீடு கொடுத்தவன் பலமா இருக்கார்ல, அப்படிங்கிறப்ப இந்த செவ்வாய் நீச்சம் இல்லை என்ற பாயிண்ட்டுக்கு வரணும். எப்போதுமே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எட்டாம் அதிபதி ராகுவின் இணைவை பெறுவது, கேதுவோடு இணையலாம் நல்லது. சனியினுடைய இணைவை பார்வையை பெறுவது, சூரியனோடு மிக நெருக்கமாக இணைந்து அஸ்தமனம் அடைவது, நீச்சமும் அடைந்து மேலும் பாவத்துவமும் அடைவது கூடாது. கன்னி லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்று இருந்தாலும் கூட தன்னுடைய நான்காம் பார்வையால் எட்டாம் வீட்டை பார்ப்பார். அது போன்ற அமைப்பு கூட கூடாதுதான் சார். எட்டாம் அதிபதி உச்சம் தானே, ஆனால் எட்டாம் அதிபதி உச்சம்தான், தன்னுடைய நாலாம் பார்வையால் எட்டாம் வீட்டை அவர் பார்ப்பார், மேஷத்தை பார்ப்பார். அது கூடாது. உச்சம் பெற்றிருந்தால் அந்த இடத்துல ஒரு சுபகர தொடர்பு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அப்படின்னா என்ன சார், அந்த இடத்திலே செவ்வாய் குருவோடு இணைந்து நான் தன்னுடைய நாலாம் பார்வையில் எட்டாம் வீட்டை பார்க்கலாம். சுபத்துவம் அடைந்து அவர் எட்டாம் வீட்டை பார்க்கலாம். பாவத்துவமான நிலையில் தனித்த நிலையில் அவர் எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் வரணுங்க. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வருகின்றார். லக்னாதிபதியும் அவர் தான். ஆனால் ரெண்டில் அமர்ந்தார்னா அவர் எட்டாம் அதிபதியாகத்தான் செயல்படுவார். எட்டில் அமர்ந்தாலும் அவர் எட்டாம் அதிபதியாகத்தான் செயல்படுவார். லக்னாதிபதியாக செயல்பட மாட்டார். லக்னத்திலே அமர்ந்தால் லக்னாதிபதி, ரெண்டில் அமர்ந்தால் எட்டாம் அதிபதி. துலாம் லக்னத்துக்கு ரெண்டுல சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருப்பார். தனம் கிடைக்கும், ஆனால் பெருத்த தனலாபத்துக்காக போராடுவார்கள். ஏனால் இந்த இடத்துல சுக்கிரன் லக்னாதிபதியாக செயல்பட மாட்டார், எட்டாம் அதிபதியாக செயல்படுவார். ஆனால் எட்டாம் வீட்டை சுக்கிரன் பார்ப்பு எட்டாம் அதிபதியாக செயல்பட்டால் அவர் ஆயுள் பலத்தை கொடுப்பாருங்கிற பாயிண்ட் வரும்.
அப்ப இதை நீங்க பார்க்கணுங்க. அதே போல எந்த நிலையிலும் சுக்கிரன் லக்னாதிபதியாக வரக்கூடியவர், அதே எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் சூரியனோடு மிக நெருக்கமாக இணையக்கூடாது, அஸ்தமனம் அடைவார். மிக நெருக்கமாக இணையக்கூடாது. குருவின் பார்வையை பெறலாம். இருவரும் எதிரிகளாக இருந்தாலும் குருவின் பார்வை சுக்கிரன் பெறுவது சுபத்துவம், நன்மை. சுக்கிரனோடு சனி மிக நெருக்கமாக இணையக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் அங்கே பாவத்துவம் அடைவார். எட்டாம் அதிபதியாக வந்து அவர் கடுமையான பாவத்துவத்தை அடைவார். சுக்கிரன் மிக நெருக்கமாக ராகுவோடு இணையக்கூடாது. சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்கலாம், சந்திர அதியோகத்தில் இருக்கலாம். இது போன்ற அமைப்பில் இருந்தால் சிறந்தது. சுக்கிரன் செவ்வாயுடைய இணைவை பெறுவது பாவத்துவம் அல்ல. சுக்கிரன் செவ்வாய் இணைவு என்பது பிருகுமங்கல யோகம் என்ற அமைப்பாக மாறுகின்றது என்று எடுத்துக்கலாங்க. அதே போல விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக புதன் வருகின்றார். எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று தனித்து அமரலாம். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலே பலமாக இருக்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் உண்டுங்க. ஆனால் எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய விருச்சிக லக்னத்திற்கு புதன் சனியின் தொடர்பை பெறுவது, ராகுவோடு மிக நெருக்கமாக இணைவது கூடாது. எட்டாம் வீட்டுக்கு அவர் 12 மறைந்தில் 7 இருந்தாலும் நல்லதுதான். சுக்கிரனுடைய வீட்டில் நட்பு நிலையில் இருப்பார் புதன். 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்தால் நல்லது. எட்டாம் அதிபதி 11 உச்சம் நல்ல விஷயம் அது. விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி புதன். ஆனால் மேலும் அவர் பாவத்துவம் அடையக்கூடாது. லக்னத்திலே இருந்தாலும் திக்பலம். எட்டாம் வீட்டுக்கு 6 மறைந்து லக்னத்திலே திக்பலமாக இருப்பார். அப்ப அவர் புதன் பலமாக இருக்கின்றார் என்ற அமைப்பு. புதன் மேலும் சுபத்துவம் அடைந்திருந்தால், குருவின் பார்வையில் இருந்தால், சந்திர அதியோகத்தில் இருந்தால் நன்மை. அவர் சனியோடு மிக நெருக்கமாக இணைவது, ராகுவோடு மிக நெருக்கமாக இணைவது, செவ்வாயோடு லக்னாதிபதியாக இருந்தாலும் லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணையக்கூடாது. ஏனால் புதன் அங்கே கடுமையான பாவத்துவத்தை அடைகின்றார். லக்னாதிபதியாக இருந்தாலும் ஆறாம் அதிபதியாகவும் செவ்வாய் வருவதால் 6 8 குடனுடைய இணைவு என்று நம்ம இதை எடுத்துக்கலாங்க. விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் எட்டாம் வீட்டிலே உச்சம் பெற்று அமரலாம், பாவத்துவம் அடையக்கூடாது. தனுசு லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக சந்திரன் வருகின்றார். அவர் வளர்பிறை சந்திரனாக இருந்து எட்டில் இருந்தால் நல்லதுதான், ஆட்சி பெற்ற நிலையில. அவர் தேய்பிறை சந்திரனாக எட்டில் இருப்பது சிறந்தது அல்ல. சந்திரன் எந்த நிலையிலும் சனியின் தொடர்பை பார்வை பெறுவது, ராகுவோடு மிக நெருக்கமாக இணைவது, கேதுவோடு மிக நெருக்கமாக இணைவது, அவரே ஒளி இழந்த நிலையில் அமாவாசை நிலையில் இருப்பது சிறந்தது அல்ல. சந்திரன் குருவின் தொடர்பில் இருப்பது, சுக்கிரனுடைய தொடர்பில் இருப்பது, இணைவில் இருப்பது, இது போன்ற அமைப்பில் இருக்கிறது நல்லதுங்க. எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன். மகர லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக சூரியன் எந்த நிலையிலும் சனியின் இணைவில் இருக்கக்கூடாது. எட்டாம் அதிபதியாக வந்தாலும் சூரியன் எட்டாம் இடத்தில் அவ்வளோ ஒன்றும் சிறப்பு இல்லை. ஏன்னா அரை பாதி அரை சுவர். எட்டாம் இடத்துல சனிக்கு தான் காரக பாவனாஸ்தி கிடையாது. சூரியனுக்கு அமைப்பெல்லாம் நம்ம எடுத்து எட்டுல சூரியன் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஆனால் ஒரு குருவின் பார்வை, ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை அது நல்லது.
அப்ப சூரியனை பொறுத்த வரைக்கும் சனியோடு இணைவது, கேது ராகு இதோடு இணைவது கூடாது. அட்டமாதிபதி மகர லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் 10ஆம் இடத்துல நீச்சம் பெற்றாலும் திக்பலம் என்ற அதற்கு ஆல்டர்னேட்டிவ் அமைப்பை பெறுகின்ற என்ற அடிப்படையில் இந்த இடத்துல ஆயுள் பலத்தை தந்தே தீருவார். ஏன்னா எட்டாம் அதிபதி 10ஆம் இடத்துல நீச்சம் தான், ஆனால் திக்பலம். ஆனால் அவர் மேலும் பாவத்துவம் அடையக்கூடாது, மேலும் பாதிக்கப்படக்கூடாது. அந்த சூரியன் ஒரு சுக்கிரனுடைய இணைவில் இருக்கின்றார், ஒரு குருவின் பார்வையில் இருக்கின்றார், பரவாயில்ல, நல்ல விஷயம். மகர லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன். அதுக்கு அடுத்தது கும்ப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக புதன் எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று அமரலாம். அதே போல புதனை பொறுத்த வரைக்கும் பாவகிரக தொடர்பில் இருக்கக்கூடாது, தன்னுடைய எதிரியான செவ்வாயோடு இருக்கக்கூடாது. நண்பராக இருந்தாலும் சனியோடு இணைவை புதன் பெறுவது சிறந்தது அல்ல. அதே போல மீன லக்னம், மீன லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வருகின்றார். எட்டாம் இடத்திலே எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று அமர்வது ஆயுள் பலத்தை தருவார். இருந்தாலும் எட்டாம் இடத்தினுடைய சில கஷ்ட நஷ்டங்களையும் அவர் கொடுப்பார், சில போராட்டங்களையும் அவர் கொடுப்பார். அவர் வெளியிடத்தை நோக்கி நகர்ந்தால் வெளியிடத்துக்கு நகர்த்தி அவருக்கு நன்மை பயப்பார். மீன லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன். மீன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் சுக்கிர திசை சற்று போராட்டமான திசைகளாக இருக்கும். லக்னாதிபதி பலமாக இருந்தால் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய தன்மையை தருவார் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் அந்த மீன லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் சனியினுடைய தொடர்பில் இருப்பது, ராகுனுடைய இணைவில் இருப்பது, சூரியனோடு மிக நெருக்கமாக இணைவது, செவ்வாயோடு இணைவது தப்பில்லை. சூரியனோடு மிக நெருக்கமாக இணைந்தால் சுக்கிரன் அஸ்தமனம் அடைவார் என்ற பாயிண்ட் வரும். அப்போ இந்த மாரி அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல எட்டாம் அதிபதி பலம் இழக்கின்றார் என்ற பாயிண்ட் நம்ம எடுத்துக்கலாங்க. அப்போ இதான் எட்டாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக முக்கியமாக ஒரு ஜாதகத்தை திருமண பொருத்தத்தெல்லாம் பார்க்கும்போது டக்குன்னு எட்டாம் இடம், எட்டாம் அதிபதியுடைய நிலை, எட்டாம் இடத்தோடு சனி செவ்வாய் தொடர்பு கொள்கிறாரா, லக்னாருடைய பலம், இது போன்ற விஷயங்களுக்கு டக்குன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ எட்டாம் அதிபதி என்பது ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு தான். எட்டாம் அதிபதி யாருடைய இணைவில் இருக்கலாம், இருக்கக்கூடாது. எட்டாம் அதிபதி பாவகிரகமாக வந்தாலும் அவர் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. அதில் சனிக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. சனிக்கு எட்டில் காரக பாவகன அஸ்தி கிடையாது, தாராளமாக இருக்கலாம், தனித்து அமரலாம், மேலும் பாவத்தும் அடையக்கூடாது. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்மளோட வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.